முதல் இன்னிங்ஸில் முழுமையாக சரணடைந்த இங்கிலாந்து அணி மிரட்டி எடுத்த இந்திய அணியின் பந்துவீச்சு. அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. நேற்று தொடங்கிய இந்த போட்டியில் முதல் நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்து வந்தது. அதாவது டாஸை வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி நேற்றைய முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருநூத்தி ஐம்பத்தி ஓரு ரன்கள் எடுத்திருந்தது. அதாவது இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் இந்த ஸ்கோர் என்பது மிக மிக குறைவான ஸ்கோராகும். ஏனென்றால் இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் டெஸ்ட் போட்டிகளை பேஸ்பால் கிரிக்கெட்டாக அதிரடியாக மட்டுமே விளையாடுவோம் என்று கூறி வருகின்றனர். அதேபோல இங்கிலாந்து அணி கடந்த சில வருடங்களாகவே பேஸ்பால் கிரிக்கெட்டை தான் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியும் வருகிறது. அதன்படி பார்த்தால் டெஸ்ட் போட்டிகளில் ஒரு நாளைக்கு தொண்ணூறு ஓவர்கள் வீசப்படும். கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து ஓவர்களாவது வீசப்பட்டுவிடும். அப்படி இருக்கும்போது ஒரு நாளில் இங்கிலாந்து அணி முன்னூற்றி ஐம்பது ரன்களை எளிதாக கடந்துவிடும். அதாவது பேஸ்பால் கிரிக்கெட்டாக விளையாடும்போது. ஆனால் நேற்றைய போட்டியிலோ வெறும் இருநூத்தி ஐம்பத்தோரு ரன்கள் மட்டுமே தான் ஒரு நாள் முழுவதும் விளையாடி இங்கிலாந்து அணியால் எடுக்க முடிந்தது. அதற்கு காரணம் இந்திய அணியின் நேர்த்தியான பந்து வீச்சு தாங்க. அதுவும் நேற்றைய போட்டியில் நம்ம முகமது சிராஜ் வந்துட்டு இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை அடிக்கடி சீண்டும் விதமாக, என்னப்பா பேஸ்பால் கிரிக்கெட்டையே காணோம், இந்த உருட்டு உருட்டுறீங்க, எங்கே போச்சு உங்கள் அதிரடி அப்படின்னு வம்பிழுப்பது போலவே முகமது சிராஜ் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை நன்றாக ஏற்றிவிட்டார். அப்படி இருந்தும் கூட இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் சப்த நாடிகளையும் அடக்கி கொண்டு அதிரடியை நினைத்து கூட பார்க்காமல் தடுப்பாட்டத்தை மட்டுமே ஆடினார்கள். ஆக இதுவே இந்திய அணிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான். அதற்கு காரணம் கடந்த சில வருடங்களாகவே அனைத்து டெஸ்ட் போட்டிகளிலும் அதிரடியாக விளையாடி வந்த இங்கிலாந்து அணி இப்போது முதல் முறையாக நேற்றைய தினம்தான் அதிரடியை மறந்து தடுப்பாட்டத்தை மட்டுமே விளையாடியிருக்கிறது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது முடிஞ்சா இப்ப காட்டுங்கடா உங்க பேஸ்பால் ஆட்டத்தை அப்படின்னு கேட்பதைப் போலவே அமைந்திருந்தது. ஆகவே இங்கிலாந்து அணிக்கு முதல் முறையாக பயம் என்பது வந்துவிட்டது. இதனால் இந்த ஒரு பயத்தை இந்திய அணி பாசிட்டிவாக பயன்படுத்தி இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. அதே சமயம் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் நம்ம ரிஷப் பண்ட் முப்பத்தி நான்காவது ஓவரில் காயம் காரணமாக போட்டியிலிருந்து விலகினார். இவருக்கு பதிலாக துருவ் ஜூரல் கீப்பராக மாற்றப்பட்டார். ஆனால் இதில் உள்ள சிக்கல் என்னவென்றால் கீப்பராக இப்படி மாற்றப்படும் வீரர் பேட்டிங் செய்ய முடியாது. ஆகையால் காயத்தால் விலகிய ரிஷப் பண்ட் மீண்டும் இந்த போட்டியில் களமிறங்காவிட்டால் இந்திய அணியின் ஆடும் லெவனில் ரிஷப் பண்ட் பேட்டிங் செய்ய முடியாது. அதாவது இந்திய அணி ஒன்பது விக்கெட்டை இழந்தாலே ஆல் அவுட் என்று அறிவிக்கப்பட்டுவிடும். இந்த ஒரு விஷயம்தான் இப்போது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் காயத்தின் தீவிரம் அதிகமாகாத பட்சத்தில் ரிஷப் பண்ட் மீண்டும் இந்த போட்டியில் களமிறங்குவார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து அணியை முதல் முதலாக பேஸ்பால் கிரிக்கெட்டை ஆடவிடாமல் தடுத்த இந்திய அணியின் இத்தகைய சிறப்பான பந்துவீச்சு என்பது இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்குமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.